Rajinikanth movie Jailer that came by collected over 600 crores in gross collections, and as a result of which Sun TV benefited from that.
Jailer திரைப்படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பற்றின ஒரு சூப்பரான ஒரு நம்பர்ஸ் பேஸ்டு ஒரு ப்ரூஃப் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த வீடியோ. அதுவும் சாதாரண ஒரு சேனலில் வரல, ஒரு நேஷ்னல் மீடியாவில் சிஎன்பிசி நியூஸ், சிஎன்பிசி இந்தியா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து நடைபெற்ற ஒரு டிபேட், அதில் சன் டிவியுடைய ரெவன்யூ பற்றி ஒரு டிபேட்டு. அதில் பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜெயிலருடைய கலெக்ஷனால் சன் டிவியுடைய ரெவன்யூ கிட்டத்தட்ட 27% வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஆட் ரெவன்யூவை பொறுத்த வரைக்கும் ஒரு 4% வந்து ட்ராப் ஆகிருக்கு, 4% சன் டிவியில். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் ரெவன்யூவில் ஒரு 5% வந்து அதிகரிச்சிருக்கு. அதுமாரி ஓவராலாகவே சன் டிவியுடைய ரெவன்யூ வந்து 27% வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சன் டிவி வந்து மிகப்பெரிய அளவில் பெனிஃபிட் ஆகியிருக்காங்க ஜெயிலருடைய கலெக்ஷனால். ஏன்னா 600 க்ரோர்ஸ்க்கு மேலே, 600 க்ரோர்ஸ் ப்ளஸ் கலெக்ஷன் ஜெயிலருடைய கலெக்ஷன் அப்படிங்கிறத இவங்க வந்து சொல்கிறாங்க அந்த டிபேட்டில். அது நீங்களே கேட்டிருப்பீங்க இந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில். உண்மையாகவே இப்படிப்பட்ட ஒரு சக்ஸஸ் ஒரு படம் பெறணும் அப்படின்னா நிச்சயமாக ஜெயிலர் தான் அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை வந்து அடைஞ்சிருக்கு. சமீபத்தில் நம்ம பார்த்ததில் வேறு எந்த படமும் அப்படிப்பட்ட ஒரு சாதனை வந்து பண்ணலை. இதுக்கப்புறம் இந்த ரெக்கார்டை பீட் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக வேறு யாருக்கும் அது வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதுக்கடுத்து லியோ வந்துச்சு, கிட்ட கூட வர முடியல. அதுக்கடுத்து அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணணும்னா ஒன்று வேட்டையன் பண்ணலாம், அது இல்லாட்டி அதுக்கப்புறம் வரக்கூடிய கூலி. இந்த ரெண்டு படங்களில் ஏதாவது ஒரு படம் வந்து நிச்சயமாக ஜெயிலருடைய ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணும். வேட்டையனே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேட்டையன் பண்ணால் கூட வேட்டையனுடைய ரெக்கார்டை அடுத்து வந்து கூலி பிரேக் பண்ணும். எப்படி இருந்தாலும் தன்னுடைய ரெக்கார்டை பிரேக் பண்ணுறதுக்கு சூப்பர் ஸ்டாரால் மட்டும்தான் முடியுங்கிறப்போ அது வந்து எழுதப்படாத விதி. இது வரைக்கும் அப்படி தான் நடந்திருக்கு, இனிமேலும் அப்படி தான். நான் 74 வயது சூப்பர் ஸ்டாருக்கு ஆனாலும் கூட இப்போவும் இந்த மனுஷனுடைய ரெக்கார்டை வந்து பீட் பண்ணுறதுக்கு யாராலையுமே முடியல தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவில். ஆனால் சின்ன சின்ன சில்வண்டுகள்லாம் இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார், அவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லி பேசுகிறதுக்கு மட்டும் குறைச்சல் கிடையாது. நான் ஒரு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கோ ஒரு ரெக்கார்டை பிரேக் பண்ணுறதுக்கோ ஆனால் முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது இந்த ஒரு வீடியோ, இந்த சிஎன்பிசி இந்தியாவில் அவங்க பேசக்கூடிய ஜெயிலர் கலெக்ஷன் பற்றி பேசக்கூடிய இந்த விஷயம் தான் இப்போ ரசிகர்கள் அதிகமாக ஷேர் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. அதை தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கோம். அதுபோக ஜெயிலரை பற்றி பேசக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம இன்னொரு தகவலையும் சொல்லிடுறோம். இந்த Sunday, coming Sunday evening 6 o'clock Sun டிவியில் ஜெயிலர் திரைப்படம் ஒளிபரப்பாகுது ப்ரைம் டயத்தில். அதை பார்க்குறதுக்கும் ரசிகர்கள் ரொம்ப ஆவலோடு இருக்கும். ஏன்னா ஜெயிலர் வந்து ரசிகர்களுடைய மனதில் அப்படியே க்ளோஸ் டு the ஹார்ட்னு தான் சொல்லணும். எப்போவுமே மறக்கவே முடியாது. கலெக்ஷன் வைஸாக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டைலு அப்படி ரசித்தோம் சீன் பை சீன். அனிருத் அவர்களுடைய இசையிலிருந்து நெல்சன் அவர்கள் சும்மா செதுக்கி எடுத்திருப்பார் தலைவருக்காக தான் சொல்லணும். நிச்சயமாக ஜெயிலர் இந்த வாரம் வீக்கெண்டில் சன் டிவியில் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம் ஃபேமிலியோட. அந்த நேரத்தில் ஜெயிலருடைய கலெக்ஷன் பற்றின இந்த ஒரு நேஷனல் மீடியாவில் இடம்பெற்ற இந்த ஒரு விவாதம் பற்றின ஒரு வீடியோவையும் உங்களுக்காக நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
தொடர்ந்து கொண்டாடுவோம். வேட்டையன், கூலி அப்டேட்ஸ்லாம் கிடைக்க கிடைக்க அடுத்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இது மாதிரி இன்னும் பல வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் வர காத்துக்கிட்டு இருக்கு நம்ம சேனலில். எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்னு கிளிக் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.